வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Kannivadi malai. இது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் கன்னிவாடிங்கிற இடத்துல இருக்குது. இப்போ இங்கே இருக்கிற ஃபேமஸ்ன்னு பார்த்தோன்னா சோமலிங்க சுவாமிகள். இந்த சுவாமி பார்த்தீங்கன்னா மெய்கண்ட சித்தரோட குகைகளை வச்சு வழிபடுறாங்க. இந்த மெய்கண்ட சித்தர் குகை மட்டும் இல்லாமல் இந்த மலையை சுற்றி நிறைய குகைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மலை நினச்சோன்னே பெருசாக ஏறது கஷ்டப்பட்ட மலைலாம் கிடையாது, சின்ன மலை தான். ஆனால் சூப்பராக அழகாக இருக்கும். நம்ம போகிற வழியெலாம் பார்த்தா அவ்வளோ பச்சை பசேர்னு மரமாக இருக்கட்டும், செடி, அந்த ஒத்தையிட பாதை அதெல்லாம் பார்த்தா அழகாக இருக்கும். அப்படியே நம்ம அந்த போகிற வழியிலையும் பார்த்தோன்னா ஒரு கோயில் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அங்கே ஒரு போர்டு வச்சுருந்தாங்க, நானும் படித்து பார்த்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா முருகானந்த சுவாமிகள் ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருந்தாங்க. அவர் ரொம்ப சின்ன வயசுலேயே ஆன்மீகத்தில் ஈடுபாடு வந்ததாகவும் அவர் இந்த மெய்கண்ட சித்தரையும் சோமலிங்க சுவாமிகள் வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. ஓகே, இந்த சோமலிங்க சுவாமிகளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அன்னாபிஷேகம் பண்ணது இவர் தான் ஒன்றும் போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பண்ண பஞ்சபூத ஸ்தலங்களாகட்டும் அறுபடை வீடுங்களாகட்டும் சுற்றி வந்து வழிபட்டிருக்காரு இவர் தான் அந்த முருகானந்த சுவாமிகள் போட்டிருந்தது. அதுக்கப்புறம் தவம் பண்ணி சில விஷயம்லாம் மந்திர தந்திரங்கள் கைக்கூடி சில மனுஷங்க நல்ல நல்ல விஷயம் பண்ணதாகவும் போட்டிருந்தது. நீங்கள் அந்த போர்டு போகும்போது இருந்தால் படித்து பாருங்கள். நான் போகும்போது கொஞ்சம் டேமேஜ் ஆகிருந்தது. அப்புறம் இந்த மலையை பற்றி வருவோம். இந்த மலை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெய்கண்ட சித்தர் குகைக்கும் சோமலிங்க சுவாமிகளுக்கும் ஃபேமஸ் சொல்ல போகிறோம் இல்லையா. இந்த மலையோட உண்மையான ஃபேமஸான காரணம் பார்த்தீங்கன்னா போகர் செஞ்ச நவபாஷண சிலை இங்கே தான் செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. அதாவது போகர் வந்து நவபாஷண சிலை செய்கிறதுக்கு மூலிகை வந்து நிறைய மலைகளை எடுத்திருக்காங்க. நிறைய மலையை சுற்றி மூலிகைகளை எடுத்து செஞ்சுருக்காங்க. அந்த மூலிகைகளை செஞ்சு அரைப்பாங்கல்ல, அந்த உரல் மாதிரி சில இடம் வச்சு அரைப்பாங்கல்ல, அப்படி அரைச்சி செய்யப்பட்ட இடம் இதுவும் ஒன்றா சொல்லப்படுது. அதுக்கு ஒரு சான்றாக பார்த்தீங்கன்னா இந்த மலையில் அங்கங்கே அந்த உரல் மாதிரி இடத்த பார்க்க முடியும் உங்களால். ஓகேங்களா. அது மட்டும் அந்த மலையை சுற்றி அங்கே அருவியும் ஊற்று இருக்கிறதா சொல்லப்படுது. நிறைய மூலிகைகள் அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ நீங்கள் போனாலுமே கூட அந்த மெய்கண்ட சித்தர் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து போனீங்கன்னா அங்கே ஒரு ஊற்று இருக்கும். அந்த ஊற்று வந்து பார்த்தீங்கன்னா ஊற்று ஆரம்பிக்கிற இடத்துல பார்த்தீங்களா அங்கே ஒரு டேஸ்ட் இருக்கிறதாகவும், கீழே வந்து தேங்கி நிற்கும் போது ஒரு குட்டை மாதிரி இருக்கும், அங்கே குடிக்கும் போது டேஸ்ட் இருக்கிறதா சொல்லப்படுது. பருவ காலங்கள்லாம் டேஸ்ட் மாறுறதாகவும் சொல்லப்படுது. ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் இந்த போகருடைய அந்த நவபாஷண சிலைங்கிறது அவர் மட்டும் செய்யப்பட்டதில்லை. அவர் கீழே கிட்டத்தட்ட 81 சித்தர்களால் ஒத்துழைப்பு வச்சு செஞ்சுருக்காங்க. அதாவது 81 சித்தர்கள் சேர்ந்து அவங்க கஷ்டப்பட்டு செஞ்சது தான் நவபாஷண சிலை, ஒருத்தர் செஞ்சது கிடையாது. அதாவது அந்த வழிமுறைகள்லாம் எப்படி இருக்கலாம் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்தது போகர் சித்தர். ஓகேங்களா. அவருக்கு கீழே அந்த 81 சித்தரை வச்சு அவங்கள மேற்பார்வை செஞ்சது புலிப்பாணி சித்தர். ஸோ 9 பிரிவை பிரித்து 9 டீமாக ஒருத்தர் அந்த மூலிகைகள் கொண்டு வர்றது, செய்கிறது, அதை நம்ம மிக்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி செஞ்சு தான் அந்த நவபாஷண சிலை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அப்படி க்ரியேட் பண்ணதில் இது ஒரு முக்கியமான இடமா சொல்லப்படுது. முடிஞ்ச போய் பாருங்கள், அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.